அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர்கள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இன்னா நுஹிப்பு ரப்புனா, நம்மளுடைய இறைவன் நம்மளை விரும்புவானா, நேசிப்பானா என்பது அந்த கேள்வி. அந்த நேரத்தில் சூரத்துல் ஆல் இம்ரானுடைய முப்பத்தி ஓராவது வசனம் இறங்குகிறது. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் இறைவனை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்ற வசனம் இறங்கியது. சரி, நபி அவர்களை பின்பற்றினா அல்லாஹ் நேசிப்பான். அப்போ நபி அவர்களுடைய சொல்லை பின்பற்றணும் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. சில்சிலத்து சஹீஹாவில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். தோழர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அல்லாஹும் அவனுடைய தூதரும் நீங்கள் பிரியம் கொள்வதை விரும்புவீர்களா என்ற ஒரு கேள்வி. அல்லாஹும் அவனுடைய தூதரும் பிரியம் கொள்வதை நீங்கள் விரும்புவீர்களா என கேட்கக்கூடிய நேரத்தில் தோழர்கள்லாம் சொல்கிறாங்க, ஆம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் பிரியம் கொள்றதை நாங்கள் விரும்புகிறோம். மூன்று குணங்கள் இருக்கிறது, அதை நீங்கள் கடைப்பிடித்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹும் அவனுடைய தூதரும் உண்மையை விரும்புவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதாவது இறைவனுடைய விருப்பத்திற்குண்டான செயல்பாடுகள். அதில் ஒரு குணம் என்ன சொன்னால் அஸ்ஸிதுக்குல் ஹதீஸ், எப்போ பேசினாலும் நீங்கள் உண்மை பேசுகிறது. அது சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், பகிர்தல்களாக இருக்கட்டும். நம்ம எங்கே போய் சொன்னோம்? நம்ம உண்மை தானே சொல்கிறோம், நம்ம செயல்களில் உண்மையாக தானே நடக்கிறோம் என்றாலும் பகிர்தலில் நம்மள்கிட்ட நிறைய பொய்கள் இருக்கிறது, நம்மளுக்கே தெரியாமல். இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது, நம்ம என்ன செய்கிறோம், நல்ல செய்தின்னு சொல்லி நம்ம பகிர்வோம். உண்மையாக பொய்யான்னு சொல்லி தீர ஆசை விசாரிக்க மாட்டோம், உடனே பகிர்ந்துருந்தோம் அல்லவா? இது பொய் தானே. சஹீஹ் முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் வருது, கேள்விப்பட்டதையெல்லாம் எந்த ஒரு மனுஷன் பரப்புகிறானோ, அதை விசாரிக்காமல் தீர விசாரிக்காம எவன் பரப்புகிறானோ அவன் பொய்யன் என்பதற்கு அது போதுமான சான்று என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாவது, அமானிதத்தை நிறைவேற்றுவது. நம்மளை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்கப்பட்டால் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவது, அது சொல் செயல் எதுவாக கூட இருக்கலாம். மூன்றாவது, அண்டை வீட்டார்களுக்கு நலவு செய்வது. மற்றொரு ஹதீஸ் ரசூலா சொல்லுவாங்க, அண்டை வீட்டார்களுக்கு துன்பம் தருவது நன்மைகளை அழித்து விடும். எப்படி நன்மை தெரியுமா? சூரியன் எப்படி பனி கட்டிய உரு உருக்கி விடுகிறதோ அதுபோல அண்டை வீட்டார்களுக்கு செய்யக்கூடிய அந்த நோவினை நன்மை அழித்துவிடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.